ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மார்கழி மாதத்தின் மூன்றாவது நாள் பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்ற அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் திரிவிக்ரம அவதாரம், அதாவது விபவ வாசுதேவன் சொல்லுவோம், விபவாவதாரங்கள்னு பெருமாள் செய்த அவதாரங்கள்லேருந்து ஒரு அவதாரத்தை இங்கே மேற்கோள் காட்டி ஆண்டாள் பாடும் பாசுரம் இது. திரிவிக்ரம அவதாரத்தை சொல்லுகிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன், உத்தமன்னு அந்த பெருமாளுக்கு ஆண்டாள் பேர் கொடுக்குறா. எதற்காக உத்தமன்னு சொல்கிறா அப்படின்னா, கொடுத்து கொடுத்தே பழகினவர் பெருமாள். அவர்கிட்ட நம்ம எல்லாரும் வேணும் வேணும்னு தானே கேட்குறோம். அவர் யார்கிட்ட போய் என்ன கேட்டிருக்கார்? அவர் தான் கொடுப்பவர். அப்படி கொடுப்பவர் ஒரு வாமனனா தன்னை மாற்றிக்கொண்டு போய் கையேந்தி நின்னாராம். எதுக்காக அப்படின்னாக்க, மற்றவர்களோட சொத்துக்களை காப்பாற்றுவதற்காக தான் போய் பிக்ஷை எடுத்தார் பெருமாள். அப்பேற்பட்டவர் போய் பிக்ஷை எடுப்பாரா அப்படின்னு எடுத்தாரே, அதனால தான் அவரை உத்தமன் அப்படின்னு சொல்கிறா ஆண்டாள். இந்த பாசுரத்தில் நல்ல வளங்கள், நாடு நல்ல செழிப்பாக இருக்கணும், நாட்டில் செழிப்பு இருந்தால் தான் மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்காக நாட்டவர்களுக்காக என்னெல்லாம் செழிப்பு நாட்டில் வேணும், அப்படிப்பட்ட செழிப்பு நிலைத்து நிற்கணும். செழிப்பாக இருந்தால் மட்டும் போதாது, செல்வம் நிறைந்தால் மட்டும் போதாது, அது நிலைக்கவும் வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுற பாசுரம். நம்ம போன்றவர்களுக்கான பாசுரம். நீர்வளம், நெல் வளம், பால் வளம், இப்படி இந்த வளங்கள் எல்லாம் நாட்டில் நிறைந்து இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை கூறும் பாசுரம். ஆண்டாளுக்கு கண்ணன் தான் எல்லாம். ஆனால் நம்ம போன்றோருக்கு இது நாட்டில் செழிப்பும் வேணும் இல்லையா? அதனால் இந்த பாசுரத்தில் செல்வம் நிறைய வேண்டும், நிறைந்த செல்வம் நிலைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுற பாசுரம் இது. இதில் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்கிறா. அந்த ஊரில் இருக்கிற, அந்த கோகுலத்தில் இருக்கிற பசுக்கள் எல்லாம் வள்ளல் தன்மை மிக்கவையாம். அதுங்க கிட்ட கொண்டு போய் அந்த பாத்திரத்தை வச்சுட்டாலே பாலை சுரக்க ஆரம்பித்து விடுமாம். உட்காந்து கறக்கணும்னு அவசியம் இல்லை. பாத்திரத்தை மாற்றிகிட்டே இருந்தால் அந்த பசுக்கள் பாட்டுக்கு பாலை சுரந்து கொண்டே இருக்குமாம். ஏன்னா கண்ணனால் வளர்க்கப்பட்ட பசுக்கள் இல்லையா, அதனால் அப்பேற்பட்ட வள்ளல் பெரும் பசுக்கள் தான். ஏன்னா கண்ணன் தானே ஒரே ஒரு வார்த்தை அர்ஜுனன் கேட்டதுக்கு எத்தனை பெரிய கீதா சாஸ்திரத்தை நமக்கு கொடுத்துருக்கார். நான் என்ன செய்யறது தெரியல அப்படின்னு சொன்ன உடனே தன் வாயிலேருந்து எத்தனை நல்ல வார்த்தைகள், எத்தனை உபதேசங்கள் அர்ஜுனனுக்கு வள்ளல் எப்படி கொடுத்துட்டே இருப்பாரோ அப்படி பெருமாள் அப்பேற்பட்ட சாஸ்திரத்தை கொடுத்தார் இல்லையா. ஒரு வார்த்தை கேட்டதுக்கு எத்தனை ஸ்லோகங்கள், எத்தனை அர்த்தங்கள், எத்தனை கருத்துக்கள் கொடுத்துருக்கார் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாள் வளர்த்த இந்த பசுக்களும் அப்படிதானே இருக்கும். பாலை இவ்வளோதான் கொடுப்பேன்னு சொல்லுமா? அதனால் அந்த பசுக்களும் வள்ளல்கள் தான், பெருமாளும் நமக்கு கிடைத்த பெரிய வள்ளல் தான் என்று சொல்லி இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்காக கூறுகிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகயலுகள ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்தமுலை பற்றி வாங்க கூட்டம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பாவாய். ஆ.